தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானின் ஏவுகணை தாக்குதல்களை கண்டிப்பதாகவும் மேலும் நிலைமையை தணிக்க அமெரிக்காவுடன் ஒரு ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாகவும் ஜப்பானின் புதிய பிரதமர் ஷிகரு இஷிபா தெரிவித்துள்ளார். அது ஒரு முழுமையான போராக மாறுவதை தடுக்கவும் ஒத்துழைப்பை வழங்க காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரிப்பதை தவிர்க்கும் முயற்சிகளுக்கு அவர் ஆதரவளிப்பதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் இஷிபா சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் நாங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து ஒத்துழைக்க விரும்புகிறோம் எனவும் மேலும் நிலைமையை தணிக்கவும் அது ஒரு முழுமையான போராக மாறுவதை தடுக்கவும் ஒத்துழைப்பை வழங்க காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிலிருந்து 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாக அந்நாட்டு பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இதனை அடுத்து அந்நாட்டு மக்கள் முகாம்களுக்குள் தஞ்சம் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை தொடர்ந்து லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. அந்த அமைப்பின் தலைவர் நஸ்ருல்லா விமானப்படை மூலம் இஸ்ரேல் குண்டு வீசி கொலை செய்தது. இந்த நிலையில் லெபனான் தெற்கு எல்லையில் இராணுவத்தினரை குவித்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா நச்சுப்புகை கசிவினால் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய இராணுவம் தெற்கு பெய்ரூட் பகுதி மீது மேற்கொண்ட தாக்குதலில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். அதேவேளை இஸ்ரேலின் குறித்த தாக்குதலின் போது ஹசன் நஸ்ருல்லா உட்பட சில முக்கிய தளபதிகளும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஹசன் நஸ்ருல்லா இரகசிய பதுங்கு குழி ஒன்றில் மறைந்திருந்த போது நச்சு புகை கசிவினால் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கமைய ஹிஸ்புல்லாவின் தலைவர் பதுங்கியிருந்த மறைவிடத்தின் மீது இஸ்ரேல் 80 தொன் வெடிகுண்டுகள் வீசப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக பதுங்கு குழியில் நச்சுப்புகை கசிவு ஏற்பட்டுள்ள நிலையிலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.